நல்லவங்களுக்கு வணக்கம். நான் RK பேசுகிறேன், Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், ஸோ உலக செய்திகளையும் தாண்டி பல தரமான செய்திகளை நம்ம இன்றைக்கி அனலைஸ் பண்ண போகிறோம். அதற்கு முன்னாடி ஒரு சிறப்பான ஒரு வீடியோ பதிவு ஒன்று பார்த்துட்டு போயிடலாமே. இது வந்து கொலம்பியன் சிட்டி, ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு கொலம்பியன் சிட்டியில் அங்கே இருக்கக்கூடிய பள்ளிக்கூடங்களுக்கு அந்த மேயர் வந்து சிறப்பு உரை ஆற்ற வராரு. அதுக்கான வீடியோ பதிவு பக்கத்தில் பாருங்கள். அந்த சிறப்பு உரை ஆற்ற வரும்போது என்னாச்சு அப்படின்னா, அவருடைய பேண்ட் வந்து கலண்டு விழுந்து போயிடுது. சரி, அதுக்கு அவர் கொடுத்த விளக்கம் என்ன சொன்னார்னா, ஒன்றும் இல்லை, கடந்த வாரமாக நான் வெயிட் லாஸில் ஈடுபட்டேன், ஒரு 8 கிலோ மேலே குறைஞ்சிட்டேன், அதனுடைய வெளிப்பாடு தான் பேண்ட் எங்கே போனாலும் கழண்டு கழண்டு வந்துடுது அப்படின்னு. கீழே அது அசிஸ்டண்ட் வேறு இப்படி எடுத்து எடுத்து மேலே போகிறதுக்கு ஒரு அசிஸ்டண்ட் வேறு, ஒரு லேடி அசிஸ்டண்ட் வேறு போட்டிருக்கிறாரு. ஐயா எல்லாம் கரெக்டு தான், நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணுறீங்க, அதுக்கான பேண்ட் இழுத்து போட்டு ஒன்று பெல்ட்டாவது கட்டிட்டு வரக்கூடாது, குழந்தைகள் வேறு, சின்ன குழந்தைங்க, அந்த சின்ன குழந்தைங்க வேறு நல்ல வேலை உள்ளாடை வந்து அணிந்திருக்கிறீர்கள், இல்லைன்னா என்ன ஆகும் சொல்லுங்கள், பெரிய பிரச்சனை இருக்குது, ரணகாலமாக இருக்குது அந்த ஏரியாவில். ஒரு பேண்ட்டு கலண்டு போகிறதுக்கு இந்த மாதிரி விளக்கங்கள். இவர் எப்படி நடந்து போவார்? சாதாரணமாக நின்றுட்டு இருக்கும்போதே பேண்ட்டு கலண்டுட்டு வருது, இப்படியே பிடிச்சிட்டே போவாரா அப்படின்னு தான் எனக்கும் தெரியல. ஸோ ரொம்ப ஜாலியாக வீடியோ பதிவாக இருந்தேன், அதனால் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணேன். யாரும் கோச்சிக்காதீங்க, இப்படி பாடி ஷேமிங் பண்ணாதீங்க அப்படின்றவங்க தான் மெயினாக அது கோச்சிக்காதீங்க, சும்மா ஜாலியாக பார்த்துட்டு போங்களேன். ரொம்ப சீரியஸாக இதில் ஒரு உள் கண்டென்ட் பார்த்துட்டு இதற்கும் நான் டென்ஷன் ஆவேன் அப்படின்லாம் உட்காராதீங்க. என்ஜாய் பண்ணுங்கள். ஸோ வீடியோக்குள்ள போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். குவாண்டாங் மாகாணம், சீனாவில் இருக்கக்கூடிய கடைக்கோடி மாகாணம், ஹாங்காங் பக்கத்தில் இருக்கக்கூடிய மாகாணத்தில் வெள்ளப்பதிவு இன்னும் குறையவே இல்லை. மழைப்பொழிவும் வந்து தொடர்ந்து பொழிது கொண்டே இருக்கிறது. அதனால் இந்த வீடியோ பதிவுகள்லாம் என்ன சொல்ல வருது அப்படின்னா, தொடர்ந்து அங்கே இருக்கக்கூடிய மக்களை வெளியேற்றிட்டே இருக்காங்க. ரொம்ப ஒரு அபாயகரமான ஒரு சூழ்நிலை வந்து கொண்டிருக்கிறதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ எந்தெந்த நாடுகள் ஹீட் வேவால், குறிப்பாக வெப்ப அலைகளால் பாதிக்கப்படுதோ அந்த நாடுகள் மறுபடியும் புயல், வெள்ள மழை பாதிப்பால் நிச்சயம் பாதிக்கப்பட்டு இருக்காங்க. அப்போ நம்மளும் அலர்ட்டாக இருக்க வேண்டியதுதான் இல்லை. மிகப்பெரிய வெள்ள பாதிப்புகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இன்றைய வானிலை ஆய்வு மையம் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, கேரளாவுக்கு வழக்கத்தை விட 10% அதிகமான மழை பொழிவு வருவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறதுன்னு இருக்காங்க. இந்த பூமி ட்ரை ஆயிடுச்சு அப்படின்னா என்ன ஆகுன்னா, தண்ணி வந்து சீக்கிரமாக இழுக்காது, அப்படியே மேலேயே தேங்கி நிற்கும். அப்படின்னும் போது அந்த ஃப்ளட்டு வந்து சீக்கிரமாக வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. அரசாங்கங்கள் முன்கூட்டியே எச்சரிக்கைகள் எடுக்க வேண்டும். ஒரு பெரிய ஹீட் வேவ் வருது அப்படின்னா மிகப்பெரிய மழை வருதுன்னு சொல்கிற போகிறாங்க. ஸோ அதுக்கெல்லாம் நிகழ்ந்த நிகழ்வு தான் அது. இது மட்டும் இல்லை, ஓமன், ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான், துர்க்மெனிஸ்தான் எல்லா பகுதியிலும் வந்து வெள்ள பாதிப்புகள் மிகப்பெரிய அளவுக்கு இருக்கிறது. இன்னும் ஒரு மாதத்தில் அப்படியே கடந்து கீழே வரப்போகுது அதனுடைய மழையுடைய பாதிப்புகள். சரி, நம்ம நேராக இஸ்ரேலுக்கிட்ட போயிடலாம். இஸ்ரேல் என்னென்னா நேற்று 200வது நாள், அதாவது இஸ்ரேல் காசா மீது தாக்குதலை தொடங்கி ஆல்மோஸ்ட் ஒரு 200 நாள் ஆயிடுச்சு. அந்த 200 நாளில் நாங்கள் அக்டோபர் 7ஆம் தேதி எங்களுடைய பிளான் எக்ஸிக்யூஷன் பொறுத்த வரைக்கும் 60 நிமிஷத்தில் எங்களுடைய அச்சீவ்மெண்ட்டை முடிச்சிட்டோம். ஆனால் நீங்கள் 200 நாள் ஆகி இன்னும் எங்களை நெருங்காமல் இருக்கீங்க அப்படின்னும் போது தெள்ள தெளிவாக தெரியுது யார் அச்சீவ்மெண்ட் பண்ணாங்க யார் அச்சீவ்மெண்ட் பண்ணலன்றது தெளிவாக தெரியுது. நீங்கள் தோல்விகளை ஒத்துக்கொள்ளுங்கள். 200 நாள் ஆகியும் எங்களை உங்களால் நெருங்கக்கூட முடியாது. பிடித்து விட்டோம், அங்கே நெருங்கி விட்டோம், இங்கே நெருங்கி விட்டோம் என்று கூறினீர்களே, எங்கே நெருங்கி விட்டீர்கள்? ஒன்றும் நெருங்கவில்லை, வாயில் மட்டும்தான் வடை சுட்டீர்கள் அப்படின்னு அபு அபீத் அவர்கள் ஹமாஸினுடைய லீடர் வந்து சொல்லியிருக்காங்க காசாவிலிருந்து. அதே போல் அந்த நசீர் ஹாஸ்பிட்டலில் இருக்கக்கூடிய பிணங்களை தோண்டி எடுத்தாங்க இல்லையா, கிட்டத்தட்ட இன்றோடு பார்த்தீங்கன்னா 324 பேர் இறந்து போனதாக சொல்லப்படுகிறது. அந்த 324 பேரில் இன்னும் கொஞ்சம் தள்ளி கான்யூனிஸ்ட் பகுதியில் கொஞ்சம் தள்ளி இன்னொரு 30 வாடி பக்கம் இருந்ததாக சொல்லப்படுகிறது. ஸோ யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சிலில் முறையிட்டிருக்கிறாங்க. அந்த யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சிலில் நாங்கள் சுதந்திரமாகவும் நேர்மையாகவும் நியாயமாகவும் நீதியான ஒரு விசாரணையை நாங்கள் தொடங்க போகிறோம், கவலையே படாதீங்க, நாங்கள் வந்து விசாரணையை தொடங்க போகிறோன்ற அளவுக்கு யார் யூஎனில் வந்து சொல்லியிருக்காங்க. அதே சமயத்தில் யூஎனுடைய ஆண்டோனியோ குஸ்டாஸ் அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, குறிப்பாக ஹமாஸ் வந்து இஸ்ரேலுக்குள்ளே போயிட்டு பாலியல் துன்புறுத்தல்கள் செய்தார்கள், பாலியல் வன்கொடுமைகள் செய்தார்கள் என்ற குற்றச்சாட்டை நாங்கள் அடியோடு மறுக்கிறோம். அந்த குற்றச்சாட்டுக்கு எனக்கு பெருச அளவுக்கு ஆதாரங்கள் கிடைக்கல, அந்த குற்றச்சாட்டை நான் ஏற்றுக்கொள்ளவும் இல்லை அப்படின்னு யார் சொல்லியிருக்கிறாருன்னா ஆண்டோனியோ குட்ரஸ் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இஸ்ரேல் தரப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, குறிப்பாக அந்த நசர் ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் நடந்த நிகழ்வுகளை முழுமையாக அடிப்படை ஆதாரமற்ற ஒரு பேஸ்லெஸ் குற்றச்சாட்டு இது, இந்த குற்றச்சாட்டை நான் ஏற்றுக்கொள்ளவே மாட்டேன் அப்படின்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. கட்டாருடைய மிகப்பெரிய அஃபீஷியல்ஸில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அக்டோபர் 7ஆம் தேதி நடந்த நிகழ்வு வந்து ஒரு எதாச்சும் நடந்த நிகழ்வுகளில் நீங்கள் நிறைய ப்ராம்பட்டு என்னுடைய மத குருமார்களை வந்து நிறைய மர்டர் பண்ணியிருக்கீங்க, அதுக்கான நிகழ்வும் சேர்த்து தான் எடுத்துக்க போகிறீங்க. இஸ்ரேல் நிச்சயம் காசாவை அந்த அவ்வளோ சீக்கிரம் நான் எந்த விடமாட்டோம் இந்த மாதிரி கத்தார் முதல் முறையாக மிகப்பெரிய ஒரு ஸ்டேட்மெண்ட்டு இஸ்ரேலுக்கு எதிராக சொல்லியிருக்காங்க. அதே போல் அந்த கொலம்பியா யூனிவர்சிட்டி, நியூயார்க்கில் இருக்கக்கூடிய கொலம்பியா யூனிவர்சிட்டியில் போராட்டம் தொடர்ந்து பாலஸ்தீனத்துக்கு ஆதரவான போராட்டத்தை கட்டுப்படுத்த முடியாமல் தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கிறனால அங்கே இருக்கக்கூடிய ப்ரொஃபஸர்ஸ் எல்லாத்தையுமே கைது பண்ணிட்டே இருந்தாங்க நேற்று கூட. இப்போ செனட்டர்ஸ் என்ன ஒரு வார்னிங் கொடுத்துருக்காங்கன்னா, யாரெல்லாம் விசாவில் வந்து படிக்க வந்தாங்களோ, வெளிநாட்டு ஸ்டூடெண்ட் இங்கே விசாவில் வந்து படிக்க வந்தாங்களோ அவங்க விசாவை இமீடியட்டாக கேன்சல் பண்ணுங்கள், அவங்க அவங்க நாடுக்கே திரும்பி போகட்டும், படிக்க வந்த இடத்துல இந்த மாதிரியான போராட்டங்கள் நீங்கள் அனுமதிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு திடீர்னு செனட் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக அப்போஸ் பண்ணியிருக்காங்க. பைடன் நிர்வாகம் உடனடியாக இந்த ஒரு நடவடிக்கை எடுக்க வேண்டும், இன்னும் தாமதிக்கக்கூடாது அப்படின்னு எச்சரிக்கையுமே கொடுத்துருக்காங்க. அமெரிக்கா அப்படின்னு சொல்லும்போது கிட்டத்தட்ட செனட்டோட ஒப்புதல் ஃபைனலைஸ் பண்ணிட்டாங்க, டிக்டாக் பேன் பண்ணிட்டாங்க.
உக்ரைனுக்கு 60.8 பில்லியன், இஸ்ரேலுக்கு 26.4 பில்லியன், 8 பில்லியன் வந்து தைவானுக்கு இமீடியட்டாக ரிலீஸ் பண்ணுறாங்க. இந்த ரிலீஸ் பண்ணுற அமௌண்ட்டு கொஞ்சம் டிலே ஆகும் போய் சேர்றதுக்கு. அதனால் அவசர அவசரமாக ஒரு பாக்கெட் செலவுக்கு ஒரு 1 பில்லியன் தூக்கி கொடுத்துட்டு இந்தா இப்போது ஆயுதங்களை சீக்கிரமாக வாங்கி சுட ஆரம்பிச்சிருங்க, எல்லை பகுதியில் எங்கெங்கே இருக்காங்களோ ஒரே ஒரு ஆளை கூட விடாமல் சுட ஆரம்பிச்சிருங்க, எவ்வளோ சீக்கிரம் இந்த ஃபண்டு வர முடியும் பண்ணுங்கள், இந்த இயர் இந்த வீக் இந்த இயர்னு வருது பாருங்கள், இந்த வார இறுதிக்குள்ளார உங்களுக்கு ஆயுதங்களை வந்து திறந்து விடும், தும்சம் பண்ணி தூளாக்கிடுங்க அப்படின்னு உக்ரைனுக்கு சொல்லியிருக்காங்க. அதனால தான் ரஷ்யா என்ன பண்ணியிருக்காங்க, தனது நியூக்ளியர் வெப்பனை கொண்டு வந்து பின்லாந்தினுடைய எல்லை பகுதியில் வச்சுருக்காங்க. குறிப்பாக இந்த நியூக்ளியர் வெப்பன் நாங்கள் பின்லாந்து எல்லை பகுதியில் வச்சு வைப்பதற்கான காரணம் என்ன, நேட்டோ நாடுகள் தான் தொடர்ந்து பெரிய அளவுக்கு முயற்சிகள் மேற்கொள்கிறாங்க இல்லையா. அப்பப்போ வந்து எட்டி பார்த்துக்கோங்க, நியூக்ளியர் வெப்பன் இருக்கா, இருக்குது இருக்குது, ரைட், நான் பயிற்சியில் ஸ்டார்ட் பண்ணலான்ற மாதிரி நீங்கள் எங்களை பயன்படுத்துறீங்கன்னா நாங்கள் உங்களை பயன்படுத்த போகிறோம்ன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. த கியூ இண்டிபெண்ட், அதாவது உக்ரைனுடைய பத்திரிகைகள்லாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 2010லேருந்து இன்ன வரைக்கும் ஆயிரக்கணக்கான விமானங்கள் குறிப்பாக எலக்ட்ரானிக் வார்ஃபேர் மூலியமாக இந்த ஜிபிஎஸ் எல்லாம் டேக் பண்ணி பெரிய அளவுக்கு நம்மளை தொந்தரவு செய்தது யார் அப்படின்னா ரஷ்யா தான். ரஷ்யா வந்து ஜிபிஎஸ்ஸை ஜாமிங் பண்ணியிருக்காங்க. ஜாம் பண்ணி நிறைய இந்த பக்கம் யூரோப்பினுடைய ஃப்ளைட்லாம் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறது. அதை கொஞ்சம் விசாரணை பண்ணி அதுக்கு கொஞ்சம் ஏதாவது பொருளாதார மூலையில் ஏதாவது போட முடியுமான்னு பாருங்களேன் அப்படின்னு கியூ பத்திரிக்கை வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது எந்தெந்த சந்தில் எந்தெந்த கேப்பு கிடைக்குதோ அந்தந்த சந்தில் அங்கே போய் பொருத்திட்டு முடிஞ்ச அளவுக்கான பொருளாதார தடைகளை போட வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. அதே கியூ இண்டிபெண்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரஷ்யா வந்து ஒரு விதமான கெமிக்கல் வெப்பன் போடுறாங்க, உலகத்தால் தடை செய்யப்பட்ட இந்த கெமிக்கல் வெப்பனை வந்து போட்டுட்ருக்காங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த தடை செய்யப்பட்ட கெமிக்கல் வெப்பன் அப்படின்னு சொல்லும்போது ஏற்கனவே கொத்து குண்டுகளை தடை செஞ்சிட்டாங்க. அந்த தடை செய்யப்பட்ட கொத்து குண்டுகளை எதுக்காக நீக்கினாங்க அமெரிக்கா? ஏன்னா அவங்களுடைய தேவைக்காக அவங்க தடைகளை நீக்கிட்டு இல்லை உக்ரைன் போட்டால் நல்லது தான், ஏன்னா தர்மத்துக்காக போராடுறவங்க அந்த குண்டுகளை போடலான்னும் போது ரஷ்யாவும் என்ன பண்ணுவாங்க, சரி சரி நாங்களும் கெமிக்கல் வெப்பனை போடுறோம், ஏன்னா அவங்கவுங்க நாட்டுக்கு வசதியாக தேவைப்படுற மாதிரி அந்தந்த சட்டங்களை அவங்களே நீக்கிக்க வேண்டியதான். அதுதான் நவீன சட்டமே. இப்போ உலக நாடுகள் வரையறுக்கப்படுகிற சட்டங்களும் அதுதான் கூட. அதனால் ரஷ்யா என்ன பண்ணிட்டாங்க, சரி நாங்கள் என்ன பண்ணுறோம், அந்த கெமிக்கல் வெப்பன் போடுறது சட்டத்தை நீக்கி நாங்கள் போடலாமான்ற மாதிரி அவங்க எடுத்துப்பாங்க. ஆக்சுவலாக இது ரஷ்யா தரப்பில் ஃபேக்குன்ட்டாங்க, அப்படி ஒரு சம்பவமே நிகழலை. உங்களுக்கு அமெரிக்கா கிட்ட கெமிக்கல் வெப்பன் வேணும்னா கேட்டு நேரடியாக வாங்க, களத்தில் வாங்க. அதை விட்டு ஒரு போலியான ஒரு குற்றச்சாட்டை வச்சு ரஷ்யா அமெரிக்கா கிட்ட கேட்டு உடனே அவங்க ஒரு ஒப்புதல் கொடுப்பதற்கான ஒரு நாடகத்தை அரங்கேற்றி கொண்டிருக்கிறீர்கள் அப்படின்னு ரஷ்யா தரப்பில் சொல்லியிருக்காங்க. ரஷ்யா நேற்று X-59 மிசைல்ஸை வந்து பெல்கிராட் ரீஜியனில் வந்து அட்டாக் பண்ணியிருக்காங்களாம். இந்த X-59 மிசைல்ஸை வந்து ரொம்ப ரேராக தான் பயன்படுத்திகிட்டு இருந்தாங்களாம். இப்போ திடீர்னு பெல்கிராட் ரீஜியனில் மிகப்பெரிய அளவுக்கு பயன்படுத்தியிருக்காங்கன்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு. இந்தியாவிலேருந்து போனவங்க குறிப்பாக எங்களுக்கு வேலை கொடுக்குறது தான் கூட்டிகிட்டு போனாங்க, ஆனால் அங்கே போயிட்டு உக்ரைனுடைய எல்லை பகுதியில் நிறைய பேர்த்த வந்து இலக்க வச்சுட்டாங்க அப்படின்னு ரஷ்யா மீது ஒரு குற்றச்சாட்டு சொல்லியிருக்காங்க இந்தியாவிலேருந்து போன மக்கள். ஐயா யாருன்னா புயல் காற்றுல போயிட்டு பொறி சாப்பிட்ற மாதிரி அங்கேயே ஒரு கலவர பூமி ஆகுது. அங்கே போய் எனக்கு வேலை கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் போகிறது வந்து எப்படி எனக்கு ஏற்றுக்கிறதுன்னு தெரியல. நீங்கள் போகிறதே அதுக்காக தான். இப்போ ஏன்னா ரஷ்யாவில் உங்களுக்கு வேலை கொடுக்குறேன் வாங்க, அது எல்லை பகுதியில் வேலை கொடுக்குறேன்னா இது என்ன மாதிரியான வார்த்தைகள்னு தெரியல. ஸோ இருந்தாலும் இந்தியா வந்து பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. யார் யார் எந்தெந்த இந்தியர்கள் அங்கே இருக்காங்கன்றத ஒரு கணக்கில் எடுத்துப்பட்டிருக்கிறதாகவும் சொல்லப்படுகிறது. கரெக்டாக ஃபண்ட் அனௌன்ஸ் பண்ணுற வரைக்கும் கொஞ்சம் ஒரு வாரமாக தாக்கல் நடத்தாமல் இருந்தாங்க உக்ரைன். ரஷ்யாவில் இருக்கக்கூடிய எண்ணெய் கிணறுகள் மீது, மீண்டும் ரஷ்யாவில் இருக்கக்கூடிய எண்ணெய் கிணறுகள், குறிப்பாக ரோஸ்நெட் ஆயில் டெபாசிட் மீது மிகப்பெரிய ஒரு தாக்குதல். அமெரிக்கா உக்ரைனுக்கு கொஞ்சம் எச்சரிக்கை கொடுத்துருந்தாங்க. மீதி எல்லா இடத்துலையும் தாக்குதல் நடத்துங்க, எண்ணெய் கிணறு மட்டும் வேண்டாம், கொஞ்சம் பற்றாக்குறையாக இருக்கிறது, விலையேற்றம் அதிகமாக இருக்கிறது, கொஞ்சம் தாக்குதலை ஹோல்டு பண்ண முடியுதான்னு பாருங்கன்ற மாதிரி ஒரு வார்னிங் கொடுத்தாங்க. ஸோ இருந்தாலும் வேறு வழி இல்லை, அதான் எனக்கு வேறு வழி தெரியலன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி இந்த தாக்குதலை வந்து முன்னெடுத்திருக்காங்க. இந்த தாக்குதல் நடத்துறது மட்டும் இல்லாமல் மேலும் எண்ணெய் கிணறுகள் மீது தாக்குதல் நடத்தப்படும்ன்ற மாதிரி ஒரு எச்சரிக்கையை வந்து கொடுத்துருக்காங்க. ரஷ்யாவும் தடுக்க முடியாமல் எண்ணெய் கிணறுகள் மீது நடத்தப்படுகிற தாக்குதலை தடுக்க முடியாமல் தடுமாறிட்டு இருக்காங்க ரஷ்யான்னு தான் சொல்ல முடியும். லாட்வியாவில் என்ன பண்ணியிருக்காங்க, 2024க்குள்ளார இந்த செகண்ட் லாங்குவேஜ் வந்து ரஷ்யா லாங்குவேஜ் இருக்குது. லாட்வியாவில் பள்ளிக்கூடங்களில் படிக்கிற குழந்தைங்களுக்கு அந்த செகண்ட் லாங்குவேஜ் ஃபாரின் லாங்குவேஜில் இருக்கக்கூடிய ரஷ்யான்ற மொழியை டோட்டலாக நாங்கள் தூக்க போகிறோம் அப்படின்ற மாதிரியான ஒரு அனௌன்ஸ்மெண்ட். அவங்க மட்டும் இல்லை, லிதுவேனியா பாராளுமன்றத்துலேயும் ஒரு ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. இங்கே லிதுவேனியாவில் பூர்வ குடிகள், ரஷ்யாவுடைய பூர்வ குடிகள் இருக்காங்கல்ல, அவங்கள ஆல்மோஸ்ட் நீங்கள் வருஷத்துக்கு ஒரு தடவை நாங்கள் போகலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு சட்டங்களை கேட்டதுக்கு அதுக்கு அவங்க பாராளுமன்றத்தில் சட்டங்கள்லாம் நிறைவேற்ற வராங்க. அப்போ 45 பேர் வந்து அப்ஸ்டண்ட் ஆகிட்டாங்க, 47 பேர் எகைன்ஸ்ட்டு, 20 பேர் மட்டும்தான் சரி வேணா ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை போயிட்டு வரட்டும்னு இருக்காங்க. அப்போ இந்த சட்டம் நிறைவேறலை. அப்போ லிதுவேனியா என்ன சொல்கிறாங்க, ரஷ்யாவிலேருந்து வந்த தாத்தா பாட்டி காலத்தில் அங்கே இருக்காங்கல்ல, அவங்க சப்போஸ் அவங்க உறவினர்களை பார்க்க போனால் கூட இனி அனுமதி இல்லை. லிதுவேனியாவிலிருந்து ரஷ்யாவோட உறவினர்கள் பார்க்க செல்ல அனுமதி இல்லை, ஃபோன்லேயும் வீடியோ காலில் மட்டும் தான் நீங்கள் பேசிக்கணும், அவங்க போகக்கூடாது அப்படின்னு ஒரு தீர்க்கமான சட்டத்தை கொண்டு வந்துட்டாங்க. ஜனநாயகத்தையும் மனித தன்மையும் வந்து வளர்த்து கொண்டிருக்கிறார்கள் லிதுவேனியா, லாட்வியா போன்ற நாடுகள். இல்லை, இதை தான் அமெரிக்கா விரும்புகிறாங்க. இதை தான், அதாவது இதே வந்து ரஷ்யா பண்ணியிருந்தா மிகப்பெரிய குற்றச்சாட்டு அதர்மம், இவங்க பண்ணுறதெல்லாம் தர்மம். அவங்க உறவுகளை பார்க்க போகக்கூடாது, வேறு எதுவுமே பார்க்க போகக்கூடாது, ஒட்டு மொத்தமாக நீங்கள் அங்கெல்லாம் எட்டி கூட பார்க்கக்கூடாதுன்றது தான் தர்மம்னுவாங்க. நம்ம அதை ஏற்றுக்கணும், நம்ம அதை தான் உலக நாடுகளும் கவர் பண்ண விரும்புவாங்க இல்லை. சரி, ஆண்டனி பிளிங்கன் அவர்கள் அமெரிக்காவோட ஸ்டேட் செக்ரட்டரி இந்த வாரம் சீனாவுக்கு செல்கிறார். இந்த டைம் சீனாவுக்கு சொல்லும் போது அப்படி விறுவிறுன்னு கோவமாக போவார். கோவமாக போயிட்டு என்ன நினச்சிட்ருக்கீங்க, ரஷ்யாவுக்கு தொடர்ந்து ஆயுதங்களை கொடுக்கறது, நாங்கள் தொடர்ந்து நீங்கள் ஒரு சில பிரச்சனைகளை பண்ணிகிட்டே இருக்கிறீங்க, தைவானை வந்து அங்கங்கே மேலே எட்டி பார்க்குறீங்க, பாத்ரூம்லாம் எட்டி பார்க்குறீங்க. பிலிப்பைன்ஸை ரொம்ப அவங்களுடைய கப்பல் மீது தண்ணியை பீச்சடிச்சு பெரிய அளவுக்கு தொல்லை பண்ணுறீங்க, தொல்லை பண்ணிகிட்ருக்கீங்க. இந்த சர்ச்சைக்குரிய தென்சீன கடல் பகுதியில் பெரிய அளவுக்கு ஆதிக்கம் செலுத்தி மீன் பிடிச்சிட்ருக்கீங்க. உங்களால் சுற்றி இருக்கிற மொத்த ஏரியாவுக்கும் தொல்லையாக இருக்கிறது. குறிப்பாக ரஷ்யாவுக்கு பெரிய அளவுக்கான ஆயுத உதவிகளை செஞ்சிட்ருக்கிறீங்க. இதெல்லாம் நான் எச்சரிக்கிறதுக்காக தான் வந்தேன். உங்கள்கிட்ட கை கொடுக்கறதுக்கோ இல்லை பேசுகிறதுக்கோ இல்லை உங்களுடைய சாப்பாடை சாப்பிட்றதுக்காகலாம் இல்லை. புரிஞ்சுக்கோங்க, கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. நேரடியாக வந்து எச்சரிக்கை கொடுத்துட்டு போகிறேன். எப்படி? இதுதான் அமெரிக்கா. அமெரிக்கா ஊடகங்கள் வந்து ப்ரைஸ் பண்ணுறாங்க. ஒரு நாடை எதிர்க்கணும் அப்படின்னா சும்மா அப்படி இங்கேருந்து மைக்கை பிடிச்சி எதிர்க்கிறது இல்லை அமெரிக்கா. நேராக போய் களத்தில் நின்று துணிவாக அவங்க கண்ணுக்கு முன்னாடி கண்ணு குத்துற அளவுக்கு எதிர்த்துட்டு வராரு பார்த்தியா, அதுதான் அமெரிக்கா அப்படின்னு அவங்க புகழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஆண்டனி பிளிங்கன் அவர்கள் ஷி ஜின்பிங் அவர்களை கண்ணு குத்துற அளவுக்கு மிரட்ட போகிறார். இது வந்து இறுதி வார்னிங். யாருக்கு? சீனாவுக்கான இறுதி வார்னிங். இல்லைன்னா ரஷ்யாவுடைய பொருளாதார தடைக்கு இரையாகி அந்த நாடு ஒன்றுமே இல்லாமல் துவம்சம் பண்ணிடுவோம் அப்படின்னு அமெரிக்கா தரப்பில் வந்து மிரட்டிட்டு இருக்கிறாங்க. ரஷ்யான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அமெரிக்கான்னு எடுத்துக்கோங்க நீங்கள். ஸோ பாரு, அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் அவங்கள கொஞ்சம் முன்னேறினாவே என்னென்ன எங்கெங்கெல்லாம் போயிட்டு மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க, என்ன பண்ணுறாங்கன்னு தெரியும். சரி, சீனா வந்து கொஞ்சம் தைரியமாக இருங்களேன், ஏன் அப்படியே பயப்படுறீங்க? பொருளாதாரையாக முடிஞ்சால் போட்டுக்கோங்க, என்ன பண்ண முடியுமோ பண்ணுங்க அப்படின்னு ஒரு வார்த்தை தான் சொல்லி தான் பாருங்களேன். இப்போ ரஷ்யா சமாளிக்கலையா, நீங்கள் தான் போரே புரியல, சமாளித்து தான் பாருங்களேன் சீனா. ஏன் நீங்களும் பயந்துட்டு இருக்கிறீங்க அமெரிக்காவுக்கு? ஏன்னா அவங்களோட பேங்கே இன்னும் உடன்பாடு வரலைங்க. 7லேருந்து 8 பேங்க் பயந்துட்டு இருக்காங்க. இன்னுமே பொருளாதார போட்டுட்டா என்ன ஆகுறதுன்னு தெரியலையே, சொத்துக்களை முடக்கிட்டாங்கன்னா என்ன ஆகுறதுன்னு தெரியலையேன்னு இருக்காங்க. இன்று கூட ரஷ்யா கிட்டத்தட்ட 350 பில்லியனுக்கு மேலே இருக்கக்கூடிய ரஷ்யாவுடைய சொத்துக்களை நாங்கள் முடக்கி ஒட்டுமொத்தமாக நாங்கள் உக்ரைனுக்கு கொடுக்க போகிறோன்ற அந்த ஸ்டேட்மெண்ட்டை ரஷ்யா மறுபடியும் மறுபடியும் கடுமையாக எச்சரிக்கை கொடுத்தே இருக்கிறாங்க. யூஎனில் முறையிட்டிருக்கிறாங்க. அதாவது வேர்ல்டு லெவலில் ஒரு ஆர்கனைசேஷன் மாதிரி இருக்கும். அந்த ஏற்றுமதி இறக்குமதிக்கெல்லாம் அந்த ஆர்கனைசேஷனு கூட வந்து முறையிட்டிருக்கிறாங்க. மில்லை அவர்கள் மிக ரொம்ப பெருமையாக சொல்லியிருக்காரு, ப்ரைட் பண்ணி சொல்லியிருக்கிறாரு. எங்களுடைய ஃபஸ்ட்டு குவார்ட்டர் பட்ஜெட் இருக்கு இல்லையா, இந்த ஃபஸ்ட்டு குவார்ட்டர் பட்ஜெட் 16 வருடங்களில் இல்லாத அளவுக்கு சர்ப்ளஸ், அப்படியே மீதியாய் பணம் பாக்கெட்டில் இருக்கிறது. இதுக்கு முன்னாடிலாம் பட்ஜெட்டு பத்தாமல் கடன் வாங்கி தான் அந்த பட்ஜெட்டை நிவர்த்தி பண்ணுவாங்க. உலகத்தில் எந்த நாடாக இருந்தாலும் அந்த பட்ஜெட் சர்ப்ளஸ் பட்ஜெட் கொடுத்ததே நாங்கள் தான் அப்படின்னு மில்லை வந்து அவங்க பிள்ளைகளுக்கு மத்தியில் மிகப்பெரிய அளவுக்கு பெருமையாக பேசிட்டு இருக்கிறார் அப்படின்னு பாருங்கள். ஃபைனலாக அந்த வீடியோட நிறைவு பகுதியில் பெல்ஜியமில் ஒருத்தருக்கு வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்க, இந்த ட்ரிங்க் அண்ட் டிரைவ் வந்து டெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. அவர் என்ன பண்ணுறாருன்னா, ட்ரிங்க் அண்ட் டிரைவ் டெஸ்டிங்கில் பாசிட்டிவ் வந்துடுச்சு, பிடிச்சி ஜெயிலில் போடுங்க அப்படின்ட்டாங்க. அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணிட்டாரு, அங்கே இருக்கக்கூடியவங்கள ஒரு அரிய வகை நோய் இருக்குது, நார்மலாகவே என் உடம்புல வந்து மதுபானம் சுரக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு அரிய வகை நோயாம். அவர் உடம்புல நார்மலாகவே மதுபானம் சுரக்கிற அளவுக்கான ஹார்மோன் இருக்குமா, அதனால் அந்த மதுபான அளவு வந்து எப்பவுமே இருக்குமா. ஒரு 40 வயசாம் அவர் உடம்புல எப்பயுமே மதுபான அளவு இருக்குமா. உடலிலே ரொம்ப மிகப்பெரிய ஒரு அரிதான நோயை ஆட்டோ பிரேவரி சிண்ட்ரோம் அப்படின்றாங்க. இந்த ஆட்டோ பிரேவரி சிண்ட்ரோம்ன்ற நோய் இருக்கிறவங்கள ஆட்டோமேட்டிக்காக மதுபானம் சுரக்குன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த புதிய வகை நோயை மாதிரி ஆளுங்கள்லாம் அங்கே கிடைச்சாங்கன்னா பீர் கம்பெனி தயாரிக்கிறவங்கள கூட்டிகிட்டு போய் உட்கார வச்சு தண்ணியாக கொடுக்க வச்சு உச்சா போய் அதில் பீர் தயாரிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்புறம் பார்த்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்கப்பா, ஏன்னா பீர் தயாரிக்கிறதுக்கு இங்கே தண்ணி அது இதுன்னு கம்மியாக இருக்குன்றாங்க. இந்த மாதிரி ஆள் கிடைச்சாங்கன்னா ஒரு 10 பேருக்கு போதாத ஒரு கம்பெனிக்கு டெய்லியும் தண்ணியாக குடிக்க வச்சு வெளியே வர உச்சாவை பீரு பிடிச்சி அந்த பீர் ஏகப்பட்ட சேல்ஸ் ஆகும்னா அந்த பீர் தான் ஒரிஜினல் பீருன்னு சொல்லி விற்றாலும் விற்றுருவாங்க. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸையும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.